வாங்க, இன்னைக்கு chicken briyani செய்யலாம். எப்படி செய்யலான்னு வந்து பார்க்கலாம் வாங்க. ஸ்டாரு 2, கடல் பாசி, லவங்கு, ரோஸு கொஞ்சம், 3 வந்து போட்டு பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை கொஞ்சம், 2 துண்டு. இது வந்து பட்டை கொஞ்சம், கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் வந்து போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது லேமனு தேவையான வந்து போட்டு ஊற்றிக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தயிர் சொல்கிற மாதிரி தயிர் தேவையான ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, நம்ம செடி பச்சை மிளகா சின்னது, காரமாக இருக்காது. 2 மீடியம் சைஸு வெங்காயம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணி அடுப்பு பற்ற வைக்கிறேன். காஞ்சி பின்னாடி தேவையான எண்ணெய் ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றலாம். ஸ்டார் போடலாம், லவங்கம் போடலாம், ஏலக்காய் ஒரு 4 போடலாம். நெய் போடலாம், பட்டை கொஞ்சம், கடலை பாசி, வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 4 போடலாம். நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு போடலாம். அடுப்பு கொஞ்சம் வச்சா வைங்க.
வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். 1, 2 போதுங்க. நல்லா வந்து நல்லா பச்சை வாசனை போட்டு வெங்காயம் பேஸ்ட் போடலாம். ஒரு கப்பு இருக்குது, அப்படியே போடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் அரைச்சி வச்சு, ஏலக்காய் எல்லாம் அரைச்சி வச்சு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 தக்காளி வெட்டி வச்சுருந்தது அது போடலாம். நல்லா மசிஞ்சு அப்புறம் மற்ற பொருள் எல்லாம் போடலாம். நல்லா வந்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் வந்து நல்லாவே வதக்கிச்சுங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிக்கிச்சு, நல்லா வதக்கிச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து புதினா தழை ஒரு கை போட்டுக்கலாம். மல்லி ஒரு கை தான் இருக்குது, போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடலாம். நல்லா கொஞ்சம் இதில் வந்து அரை பாக்கெட்டு போட்டிருக்கிறேன், 50 கிராமுங்க. வரமிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் காரம் பத்தாது, அதனால் கொஞ்சோண்டு போடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே கறி போடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர் வந்து போடலாங்க. 1, 2, 3, 4, 4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
தயிர் எவ்வளோ எச்சா போட்டாலும் நல்லா இருக்குது, கம்மி போட்டாலும் நல்லா இருக்காது. லெமன் ஹாஃப் போடலாம், ஹாஃப் லெமனு புழிஞ்சு விடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு கறி தேவையான உப்பு போடலாம். கல் உப்பு கறி வேகிறதுக்கு மட்டும் நான் போடுறேன். முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கிறேன், அப்புறம் கொஞ்சம் போடணும். தேவையான தண்ணி ஊற்றலாம். கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றலாங்க. கறி வேகிறதுக்கு அரிசி வேகிறதுக்கு சேர்த்து நான் இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன். 2 போதுங்க. இது ஒரு விசில் எடுத்துக்கலாங்க, மூடி வைக்கலாம். அப்புறம் அரிசி போடலாம். ஒரு விசில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வந்துச்சு கறிக்கு. ஓப்பன் பண்ணலாம். கரெக்டாக அரிசி வேகிறதுக்கு கறியெல்லாம் நல்லா வெந்துச்சு. அரிசி வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஜீரக சம்பா அரிசிங்க.
எவ்வளோ போட்டேன்?
1.5 டம்ளர் போட்டிருக்கிறேன். 1/2 கிலோ சிக்கனு. நல்லா தண்ணி வடித்து இப்படி போடுங்க. அப்புறம் நம்ம பற்ற வச்சுக்கலாம் கேஸ். அப்படியே கறி வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ சாப்பாடுக்கு சேர்த்து உப்பு போடலாம். அவ்வளோதான். நல்லா கலக்கி விடலாம். கலக்கிட்டு மூடி வைக்கலாம்.
பற்ற வச்சுக்கலாம். விசில் கொஞ்சம் காற்று வந்துச்சுன்னா போட்டுக்கலாம். காஞ்சிச்சு. ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். நெய்யில் நல்லா வந்து இது பண்ணாரு. பிரியாணி ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விசில் எடுத்துட்டு இது மேலே பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரெக்டாக வந்துருச்சு. போட்டு.